தலைப்பு செய்திகள்.
வடக்கு கிழக்கில் போலீஸ் அராஜகமா? ஸ்ரீதரன் சந்திரசேகர் இடையே கடும் விமர்சனம். கரணிக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை எதிர்க்கட்சி கைச்சாத்து. தரம் ஆறு சர்ச்சைக்குரிய பாடம் நீக்கம், பிரதமர் அறிவிப்பு. யாழில் கனமழையால் பேரழிவு ஏற்படலாம், பேராசிரியர் பிரதீபராஜா பகிரங்க எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள்.
நாடாளுமன்றத்தில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரனுக்கும் இடையில் சொற்போர் மூண்டது. நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தின் போது வடக்கு கிழக்கில் போலீஸ் அராஜகம் இடம்பெறுகின்றது என்று சிறிதரன் எம்பி குற்றம் சாட்டினார். தையிட்டி போராட்ட களத்தில் வேலன் சுவாமிகள் கைது செய்யப்பட்டமையை அதற்கு அவர் உதாரணம் காட்டினார். அத்துடன் தமிழர் விவகாரம் தொடர்பில் என்பிபி அரசின் அணுகுமுறையையும் அவர் விமர்சித்தார். இதற்கு தனது உரையின் போது அமைச்சர் சந்திரசேகர் பதில் வழங்கினார். வடக்கில் இடம்பெற்ற மோசடிகள் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளன. பல்பொருள் அங்காடி மற்றும் மதுபான சாலை வைத்துள்ள அரசியல்வாதிகள் தொடர்பிலும் விசாரணைகள் இடம்பெறுகின்றன. இதனால் அவர்களுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் மத்தியில் தமக்கான இருப்பு கேள்விக்குறியாகிவிடும் என்பதால் போலீஸ் அராஜகம் என்ற விடயத்தை கூறி தமிழ் மக்களை குழப்ப பார்க்கின்றார்கள். ஸ்ரீதரனே, சுமந்திரனிடம் நீங்கள் அவதானமாக இருங்கள். தமிழரசு கட்சி என்பது சீரழிந்து போன கட்சியாக மாறியுள்ளது. அந்த கட்சி போதை வஸ்து கட்சியாகவும் மாறிவிடக்கூடாது. அதேவேளை வடக்கு கிழக்கில் போலீஸ் அராஜகம் இடம்பெறவில்லை. அவசர கால சட்டத்தை நாம் தவறாகவும் பயன்படுத்தவில்லை. தையிட்டி விகாரை பிரச்சினையை கூட நேர்மையான முறையில் தீர்ப்பதற்கே முயற்சிக்கின்றோம். தமிழ் மக்கள் எம்முடன் தான் உள்ளனர் என்று அமைச்சர் சந்திரசேகர் குறிப்பிட்டார். இதனால் கோபமடைந்த ஸ்ரீதரன் எம்பி முதலில் அமைச்சர் திருந்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். என்பிபி அரசின் போலீஸ் அராஜகம் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் இடித்துரைத்தார். கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, திலித் ஜெயவீர உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கையெழுத்திட்டுள்ளனர். நேற்று பாராளுமன்றத்தில் அமைந்துள்ள எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் வைத்து அவர்கள் இப்பிரேரணையில் கையெழுத்திட்டனர். தற்போதைய அரசாங்கத்தின் கல்வி சீர்திருத்தங்களில் சிறுவர்களின் மனநிலைக்கு பொருத்தமற்ற விடயங்கள் காணப்படுவதாகவும் பாட விடயங்களில் பல பிழைகள் இருப்பதாகவும் இது குறித்து முறையாக நடவடிக்கை எடுக்க தவறியமைக்காகவும் கல்வி அமைச்சருக்கு எதிராக இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையில் முதலாவதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கையெழுத்திட்டுள்ளார்.
சர்ச்சைக்குரிய விடயங்களை கொண்ட தரம் ஆறு ஆங்கில பாடப்புத்தகத்தில் உள்ள குறிப்பிட்ட பாடத்தை நீக்குவதற்கு தேசிய கல்வி நிர்வாகத்தின் கல்வி ஆலோசனை குழு அனுமதி வழங்கியுள்ளது. இதற்கான அனுமதி செவ்வாய்க்கிழமை வழங்கப்பட்டதாக கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் அறிமுகப்படுத்தப்பட்ட தரம் ஆறு ஆங்கில பாடப்புத்தகத்தில் ஏற்பட்ட சர்ச்சை காரணமாக அந்த குறிப்பிட்ட பாடத்தை நீக்க இலங்கை தேசிய கல்வி நிர்வாகம் மற்றும் கல்வி அமைச்சு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பான முக்கிய தகவல்கள் வருமாறு. தரம் ஆறு ஆங்கில பாடப்புத்தகத்தின் முதல் தவணைக்கான ஒரு பகுதியில் கல்வி சார்ந்த செயலிக்கு பதிலாக பொருத்தமற்ற இணையதளம் ஒன்றின் முகவரி தவறுதலாக அச்சிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போது உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அறுநூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் மேலான மழை பெய்யும் என எச்சரித்துள்ள யாழ் பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா, இதன் தாக்கம் யாழ் மாவட்டம் இதுவரை எதிர்கொள்ளாத அளவு பாதிப்புகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் எச்சரித்துள்ளார். வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வழங்கும் வகையில் யாழ் ஊடாக அமையத்தில் நேற்று ஊடக சந்திப்பை நடத்திய அவர் இது தொடர்பில் மேலும் கூறுகையில், உருவாகியுள்ள தாழ்வு மண்டலமானது நாட்டின் கிழக்கு கடற்கரையை நோக்கி நகரவுள்ளது. இது மணிக்கு ஒன்பது கிலோமீட்டர் வேகத்தில் நகரவுள்ளது என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்கு பின்னர் ஜனவரி மாதத்தில் உருவாகியுள்ள இருபத்தி ஓராவது தாழ்வு மண்டலமாக இது அமைகின்றது. ஆனாலும் கடந்து சென்ற தாழ்வு மண்டலங்களை விட இது அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது இதன் நகர்வும் பாதை கடல் பகுதியாக இருந்தாலும் வடக்கு நோக்கி நகரும் போது தரையையும் ஊடறுத்து செல்ல உள்ளது. அத்துடன் மிக குறைந்த அளவு வேகத்தில் நகர்வதால் எதிர்வரும் எட்டு, ஒன்பது மற்றும் பத்தாம் திகதிகளில் கிழக்கு மாகாணம் பாரியளவு மழை வீழ்ச்சியை எதிர்கொள்ள வாய்ப்புள்ளது. அத்துடன் ஒன்பது ஆம் பத்தாம் திகதிகளில் யாழ் மாவட்டம் மிக அதிக மழை வீழ்ச்சியை எதிர்கொள்ள உள்ளது. இதன் தாக்கம் டித்வா புயலால் தென்பகுதி எதிர்கொண்ட பேரழிவுகளை விட அதிகமாக இருக்கும் எனவும் எதிர்பார்க்க முடிகின்றது. அத்துடன் இந்த பாதிப்பால் விவசாயிகள் பாரிய பயிரிழப்புகளை எதிர்கொள்ள நேரிடும். துறைசார் அதிகாரிகள் இது தொடர்பில் துரித முன்னேற்பாடுகளை முன்னெடுப்பது சிறந்தது. பொதுமக்கள் இந்த விழிப்புணர்வு எச்சரிக்கையை அவதானத்தில் கொண்டு தங்களது பாதுகாப்பை உறுதி செய்வது அவசியமாகும். இதே நேரம் ஜனவரி மாதம் எட்டாம் திகதி முதல் நாடு முழுவதும் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழையுடனான காலநிலை மேலும் அதிகரிக்கும் என தெரிவித்துள்ளார்.
ஆலய வளாகத்தில் சிரமதான பணியில் ஈடுபட்டிருந்த இளைஞர் ஒருவர் பாம்பு தீண்டி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை கிளிநொச்சி கல்மடு நகரில் இடம்பெற்றுள்ளது. இதில் அதே இடத்தை சேர்ந்த ஸ்ரீகாந்தன் கிருசிகன் என்பவரே உயிரிழந்துள்ளார். பாம்பு தீண்டிய இளைஞரை அங்கிருந்தவர்கள் உடனடியாக தருமபுரம் வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். எனினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இளைஞரின் சடலம் உடற்கூராய்விற்காக கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை ராமநாதபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வெனிசுலா அதிபர் மதுரோவை அமெரிக்க படைகள் பிடித்துச் சென்றதை தொடர்ந்து லத்தீன் அமெரிக்க நாடுகளில் பதற்றம் அதிகரித்துள்ளது. வெனிசுலாவை தொடர்ந்து கொலம்பியாவையும் குறிவைப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த நிலையில் கொலம்பியா அதிபர் குஸ்தாவோ பெட்ரோ கடுமையான பதிலடி கொடுத்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், வெனிசுலா முடிந்துவிட்டது, அடுத்து கொலம்பியா தான். அங்கிருந்து தான் அமெரிக்காவிற்கு அதிகளவு கொக்கைன் கடத்தப்படுகின்றது. கொலம்பியாவை ஆளும் பெட்ரோவின் ஆட்சி நீண்ட காலம் நீடிக்காது என்று மிரட்டல் விடுத்திருந்தார். மேலும் கொலம்பியா மீது இராணுவ தாக்குதலும் சரியான விடயம்தான் என்று செய்தியாளர்களின் கேள்விக்கு ட்ரம்ப் பதிலளித்துள்ளார். ட்ரம்பின் இந்த மிரட்டலுக்கு சமூக வலைதளத்தில் பதிலளித்துள்ள பெட்ரோ, வெனிசுலாவில் நடத்தியது போன்ற தாக்குதலை கொலம்பியாவில் நடத்த முயன்றால் அதற்கு பலத்த விளைவுகளை சந்திக்க நேரிடும். இனி ஒருபோதும் ஆயுதம் ஏந்த மாட்டேன் என்று நான் உறுதியேற்றிருந்தேன். ஆனால் எனது தாய்நாட்டை பாதுகாக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் மீண்டும் ஆயுதம் ஏந்த நான் தயங்க மாட்டேன் என்று தெரிவித்துள்ளார். முன்னாள் கொரில்லா போராளியான பெட்ரோ கொலம்பியாவின் முதல் இடதுசாரி அதிபர் ஆவார். வெனிசுலாவின் எதிர்க்கட்சி தலைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் அமைதிக்கான நோபல் பரிசு வென்றவருமான மரியா கொரினா மச்சாடோ தனது விருதை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு அர்ப்பணிக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். வெனிசுலா அதிபர் மதுரோவை பிடிப்பதற்காக ஜனவரி மாதம் மூன்றாம் திகதி அமெரிக்கா நடத்திய தாக்குதலை பாராட்டிய மச்சாடோ, நீதி சர்வாதிகாரத்தை வென்ற நாள் இது. இந்த சாதனையை செய்த ட்ரம்புக்கு எனது நோபல் பரிசை அர்ப்பணிக்கின்றேன். அவருடன் இதை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் என்று தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு அப்துல்லா பின் அப்துல் அசீஸ் எஜாசு நாட்டின் மன்னராக முடிசூடி அதன் பெயரை சவுதி அரேபியா என பெயர் மாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து தமிழீழ விடுதலை புலிகள் சந்திரிகா அரசு போர் நிறுத்தம் ஆரம்பமாகியது. ரெண்டாயிரத்தி எட்டு கொழும்பு புறநகர் பகுதியான யா எலையில் இடம்பெற்ற கிளைமோர் தாக்குதலில் அமைச்சர் டி எம் தசாநாயக்க உட்பட மூவர் கொல்லப்பட்டனர்.
ரெண்டாயிரத்தி ஒன்பது இலங்கை ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க இனந்தெரியாதோரால் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.